Oscar is always on right track. That is why Fast Track Taxi app will be downloaded. All new Vivo V50e. Crafted for luxury and designed for elegance. Buy now. ஒரு நாலஞ்சு மாசம் தானே பொறுத்திருந்து பாருங்க ஆட்டம் எப்படி இருக்குன்னு நான் திரும்ப சொல்றது தான் சிவ நாட்டத்தை பார்த்துருப்பீங்க சீமா நாட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில் தான் இரு இல்லைன்னா போ எந்த கட்சிக்கே போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற அவனும் முதல்ல அடுப்புலால சேர்த்துக்கிறனுங்களா அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன் அதெல்லாம் வேணாங்க எங்க அண்ணனே அந்த பாடு கொடுத்திருக்கியே என்ன என்ன பாடு கொடுத்தீங்க போகட்டுவான் சும்மா சொல்றதுதான் செல்லமா சொல்றதுதான் இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தால் அது இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம் இப்ப வருவாங்களா எல்லாரும் யாரோட நான் கூட்டின்னு வைக்கலாம் ஏற்கனவே மனசுக்கு ஏற்கனவே நல்ல பிரச்சனை இல்லை தாயே உலக அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்திச்ச பிறகு ஐந்தாவது முறையும் தனிச்சு நம்பிக்கையோடு மக்களை சந்திச்சு தேர்தலில் போட்டியிட போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி போயாமல் திருப்பி திருப்பி போவியா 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 போவியான்னோன நான் எங்கேயாவது தலைமுறைவாக இருந்துட்டு தேர்தல் அப்ப வந்தா தான் அப்புறம் விடுதியை கொண்டு இந்தியா அப்படிலாம் ஒரு விதி இல்லை ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு தான் வர முடியுங்கிறத ஒரு புது விதியை நீங்கள் உருவாக்க உயர்ந்த கொள்கை உயர்ந்த நோக்கம் அதுதான் இங்கே தேவைப்படுது ஒரு தலைவன் என்பவன் முதல்ல தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும் நம்பணும் நாங்கள் என் மக்களை முழுமையாக நம்புகிறோம் முழுமையாக நம்புகிறோம் முழுமையாக நேசிக்கிறோம் காரணம் நாங்கள் எங்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள் என் மக்கள் மகத்தானவர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது இல்லைன்னா இங்கே பாருங்கள் உலக வரலாற்றில் ஒரு அரசியல் இயக்கம் ஒன்று புள்ளி ஒன்று வாங்கி நாலரை லட்சம் வாக்குகளை வாங்கின ஒரு கட்சி அதோட முடிஞ்சிருக்கும் இல்லைனா துவண்டு போய் அழிஞ்சு போயிருக்கும் இல்லை வேறு கட்சியோட போய் சேர்ந்துருக்கும் கூட்டணி வச்சிருக்கோம் ஆனால் தொடர்ச்சியாக நாலு பெரிய தேர்தல்களை தோற்றும் கூட பெரிய அளவு வெற்றியை தொடாத போதும் கூட தொடர்ந்து பல இடைத்தேர்தல் பல உள்ளாட்சி தேர்தல் அதில் நின்று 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 மக்கள் வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை கொடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் தனித்து போகிற நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சின்னு நாங்கள் எங்களுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் இருக்கார் அவர்னால் அவர் புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இருந்தார் அவர் எளிய பிள்ளைகள் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னா கூட்டணி வச்சு இல்லை புரியுதுன்னு நினைக்கிறேன் முப்பத்தாறை வந்து எழுபத்தாறாவும் ஒரு கோடியே இருபத்தாறாவும் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிரது மக்களை மறுபடி மறுபடியும் சொல்கிறேன் தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் செய்பவர்கள்தான் கட்சிகளை கட்சியின் தலைமைகளை கட்சி அலுவலகங்களை தேடிப்பவர் நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறோம் அதனால் எங்கள் மக்களை தேடித்தான் போவோம் மக்களுக்காக தான் நிற்போம் அதனால் திரும்ப திரும்ப அதே கேள்வி அதே பதில் அது சளிச்சிடும் அதை விட்டுருங்க அதை விட்டுருங்க நாங்க சுதந்திரத்திற்காக நிற்கிறவர்கள் என் மண்மை மக்களின் சுதந்திரமான உரிமை பெற்ற வாழ்க்கைக்காக நிக்க நிக்கணும்னு நினைக்கிறோம் அதனால சுதந்திரமா தான் நிற்போம் நீங்க ஒரு கேள்வி உங்ககிட்ட நேத்திக்கு ஊடக சந்திப்பு அதுக்கு முதல்ல சந்திப்பு அதுக்கு முத நாள் சந்திப்பு அதுக்கு முத நாள் சந்திப்பு இப்படி இந்தியாவில் எதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அல்லது தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அவங்கள சந்திச்சு சந்திச்சு பேசுற யாரையாவது சொல்லுது என்ன பேச முடியாது ஏன்னா கூட்டணிங்கும் போது தன்னுரிமை போயிருது பேசிக்கலாம் தன்னாட்சி தன்னாட்சி என்னங்கம்மா கூட்டாட்சி இதெல்லாம் பேசிக்கலாம் தனித்துவத்தோடு நிற்கிறோம் நாங்கள் தனித்து நிற்கிறோங்கிற சொல்ல தவிர்க்கணும் மக்களுக்காக மக்களோடு சேர்ந்து நிற்கிறோம் போர் முறையை மாற்றுவது ஒரு முறையை மாற்றுவது எங்களுடைய பலம் பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரிய தெரிய வந்துவிட்ட பிறகு சண்டை போடுற முறையை போர் முறையை வசித்து மாற்றிக்கிற வேண்டியது தான் எங்கள்கிட்ட பணம் இல்லை இல்லை ஊடகங்கள் ஆதரவு இல்லை இப்போ இப்போ பேசுகிறீங்க இப்போ என்கிட்ட தேர்தல் நேரத்தில் என்னை எடுத்து கூட போட மாட்டீங்க என் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டேங்க மற்றும் பலர்லேயே வைப்பீங்க மற்றும் பலர் மற்றவை எப்படி அது தெரிஞ்சிருச்சு அதனால எங்களுக்கு நாங்களே ஊடகமாக மாறுவோம் பணம் இல்லை வாக்கு கொடுத்து வாக்குக்கு காசு கொடுத்து நாங்கள் இவ்வளோ வாக்கை பெற்றது இல்லை அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்திருக்கு அதில் ஒரு நாலஞ்சு மாதம் தானே பொறுத்திருந்து பாருங்கள் ஆட்டம் எப்படி இருக்குன்னு நான் திரும்ப சொன்னது தான் சிவ நாட்டத்தை பார்த்துருப்பீங்க சீமா நாட்டத்தை பார்ப்பீங்க இந்த தேர்தலில் வேற மாதிரி விதிங்களை வகுத்து அந்த நுட்பங்களை வகுத்து இந்த பூமியின் சொர்க்கமாக இந்த என் நாட்டை என் தாய் மாற்றுவேன் உலகத்தின் தலை சிறந்த நாடாக அதை சொல்லும்போது நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க நான் காட்டுவேன் எப்படி எங்கள் ஆட்சியில் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன் அதுக்கு அது அது வந்து அவர் சொல்கிறது சரியாக தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும் அப்போ எங்களை ஆதரிப்பு அதுவரை கொஞ்சம் பொறுத்துருங்க எல்லாத்தையும் சொல்ல முடியாது ஏன்னா நான் ஒன்று சொன்னால் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே வரீங்க நீங்களா செஞ்ச மாதிரி முத முதல் இந்த மண்ணில் அன்பு சோலைங்கிற ஒன்று முத முதலாக எங்க உருவாக்கணும் எங்கள் இனத்திலே எங்கள் தலைவர் தான் ஓரில் பிள்ளைகளையெல்லாம் வீரச்சாவை தழுவ கொடுத்த பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவியது எங்கள் தலைவர் தான் அதுக்கு பிறகு இந்த மண்ணில் அவர் பிள்ளை நான் தான் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்று நிதிநிலை அன்பு சோலைங்கிறீங்க இவ்வளவு காலமா நீங்க இதெல்லாம் என்ன பண்ணீங்க திடீர்னு தமிழ்ல அரசாணம்பீங்க திடீர் திடீர்னு சொல்லுவீங்க அதெல்லாம் நீங்களா யோசிச்சு சொன்ன மாதிரி சொல்லுவீங்க அதனால கொஞ்சம் காத்திருக்கணும் உங்களுக்கு தெரியுது தெரிஞ்சுக்கிட்டே என்னமா தெரிஞ்சுக்கிட்டே ஒரு கேள்வியை கேக்குறிய இல்ல இல்ல நீட்டு அப்படிங்கறத முதல்ல நம்ம மக்களை வந்து நீட்டு அந்த அந்த முறையை கொண்டு வந்ததே காங்கிரஸ் திமுக கட்சி ஆட்சிகள் தான் உங்க காங்கிரசும் அது கூட இருந்த திமுக ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இது இதனுடைய நன்மை தீமை என்னங்கறத தீர விவாதிச்சு ஆய்வு ஆயணும் அது புரிஞ்சுக்கணும் இப்ப இது கீழ்த்தட்டுல இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்கள் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நீண்ட காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வர்ற பிள்ளைகளுக்கு மருத்துவ கல்வி என்பது ஒரு பெரிய போயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் நான் ஒரு நீட்ல நீட் அந்த தேர்வு முறையில் வந்து சிறந்த மாணவர்களை மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யறது ஒரே கேள்வி இந்த நீட் தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது புரோமெட்ரிங்கிற அமெரிக்க தனியார் நிறுவனம் இந்திய நாட்டில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு இருக்க தனியார் நிறுவனத்துக்கான நேத்தி கடன் எந்த கோவில் வேளாங்கண்ணி இல்ல நாகூர் தர்கா இல்லையா இல்ல செங்கூர் மாரியம்மன் கோயில் அவனுக்கு தேவை என்ன ஒரு மாணவனுக்கான தேர்வு கூட நடத்துறதுக்கு உனக்கு தகுதி இல்லை ஆனா நீனும் அருத்தத்துக்கு தேர்தல் நடத்தி எங்களை நல்ல தலைவனை தேர்வு செய்யறங்கிற ஒரு மருத்துவ மாணவனே தேர்வு செய்ய முடியாது நீங்க நாட்டுக்கான நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வீங்க நீட்டு நான் நீட்டில் நீட்டில் இருக்கிற முறைகளை பாருங்க நான் பன்னெண்டாம் வகுப்புல பிளஸ் டூங்கிற பன்னெண்டாம் வகுப்புல ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன் ஆனா நான் மருத்துவ கல்வி படிக்கிறதுக்கு இருக்கேன் நீட்டு எழுதுறோம் அதுல நான் தோற்றுவேன் ஒருத்தன் எழுநூத்தி ஐம்பது எண்ணூறு மதிப்பெண் வாங்கியிருக்கான் பிளஸ் டூல பன்னெண்டாம் வகுப்புல அவன் நீட்ல தேர்ச்சி பெற்று அவன் மருத்துவம் படிக்கிறதுக்கு தகுதியானவன் ஆயிடுறான் அப்ப நான் மருத்துவம் படிக்க தகுதி இல்லாதனா இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ அதை தூக்கிடுங்கன்றேன் இருங்க நேரடியா நீட்டுக்கான சிலபஸ குடுத்துருன்ற எதுக்கு போய் நீ இந்த கல்வியும் தேவையில்லாம இருக்கு ரெண்டு வருஷம் எனக்கு வீணடிக்கிறீங்க அதை எடுத்துடுங்கன்றேன் இந்த நீட் சிலபஸ் ஒன்று இருக்குல்ல அதை தூக்கி இதுல வச்சிரு பாடம் முறைய எதாவது ஏதாவது ஒண்ணு உருப்படியா இருக்கா நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துட்டேன் எனக்கு பாடம் நடத்தப் போற பேராசிரியர் யாருன்னு கேட்டா பதில் வச்சிருக்கியா பழைய மருத்துவர்கள் தான் பழைய மருத்துவ பேராசிரியர் பெருமக்கள் தான் நீட்ல தேர்வு எழுதி வந்துட்டேன் இந்த மருத்துவ கல்லூரி கல்வி படிக்க போறல அந்த பாடத்திட்டம் புதுசா இல்ல அதே பாடம் தான் அப்போ அதே பேராசிரியர் அதே பாடமுறை உனக்கா நகைச்சுவையா இல்லையா எங்கெல்லாம் மருத்துவம் படிக்க வச்சிடக்கூடாது அதை தவிர அது சாதிக்குது வட இந்தியாவில் தென் மாநிலங்களிலேயே எங்கேயாவது எங்க பிள்ளைகளை போல உயிரை மாய்த்து கொண்டு செத்தது எங்கேயாவது இருக்கா எந்த மாநிலத்திலேயாவது தலைமுடியை விரிச்சு விடு துப்பட்டா வெளியடு உள்ளாடைய கலட்டு இந்த முழுக்கையை போட்டிருந்த போட்டு சுடிதரத்தை வெட்டு இந்த கொடுமை எந்த மாநிலத்தில் நடக்குது எந்த மாநிலத்தில் செய்தி இத்தனை மாநிலத்தில் இருக்குது என் மாநிலத்தில் தான் என் பிள்ளைகள் சாகுது ஏன் அவன் பார்த்தடிக்க அனுமதிக்க விடுறான் என் பிள்ளைய நீ உள்ளாடைய கலட்டிட்டு ஒரு புள்ள அனுப்புற பொம்பளை பிள்ளைய அது அந்த பார்த்தத்துல உட்கார்ந்து இருக்குமா மனசுல இருந்து பாடத்தை எடுத்து தேர்வுல எழுதுமா இதெல்லாம் இந்த கொடுமை நீங்க வேணா உங்களுக்கு உங்க அலைபேசி என்ன தாங்க நான் காணொலியில அனுப்புறேன் வட இந்தியால அந்த மேலாளர் சூப்பர்வைசர் தேர்தல் சூப்பர்வைசர் அங்க நிக்கிறார் அவன் நோட்டை புத்தகத்தை பிரிச்சு வச்சு எழுதுறானா இல்லையா எழுநூறு பேர் எழுதின தேர்வுல எண்ணூறு பேர் தேர்ச்சி விட்டு வரானே எப்படி நீட்ல நீட்ல தேர்ச்சி பெற்று வந்த மாணவனுக்கு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு தேர்ச்சி பெற்றுட்டியே இதுக்கு பதில் இதுன்னு தெரியல அப்போ அவனுக்கு அவனுக்கு அது வசதியா இருக்குது எத்தனை கல்லூரி இருக்கு எங்களுக்கு இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட கல்லூரி இருக்கு எங்க மக்களின் காசு எங்க ஆத்தால அப்ப என் எங்களுக்கான மருத்துவ வசதிக்காக கட்டமைக்கப்பட்ட மருத்துவ கட்டமைப்பு அதுல நாங்க ஒரு நானூறு பேர் படிக்கிற கல்லூரியில தமிழர்கள் நாலு பேர் படிச்சா பெருசு அந்த மருத்துவ மற்ற இடங்களெல்லாம் எவன் நிரப்புறான் மற்ற மாநிலத்துக்காரன் ஏன் எனக்கு வாய்ப்பு இல்லை இவ்வளவு பின்னடைவு இருக்குதுன்னு தெரிஞ்சு நீ எப்படி அந்த நீட்டு அந்த நீட்டை கொண்டு வந்தீங்க காங்கிரஸ் திமுக சேர்ந்து நீங்க தம்பி நீங்க கொல பண்ணிவிட்டிய நான் எங்க அப்பாவை கொண்டுட்டீங்கன்னாலுங்க கொன்ன நீனும் கூட உட்காந்து எழுதிட்டு இருக்க இதெல்லாம் சேட்டை தானே நீ ஒப்பு கழுகுறியா உலமாரி எழுகிறியா எங்க அப்பா செத்துட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்க நீங்க கொலை பண்ண நீனும் கூட உட்காந்து ஆமா செத்துட்டாருன்னு எழுதுகிட்டு இருக்க நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க கச்சத்தீவுல இதே தான் கொடுக்கும்போது உட்கார்ந்து இருந்துட்டு இப்ப மீட்க தீர்மானம் நீட்டு கொண்டு வரும்போது பேசாம இருந்து தீர்மானம் எல்லாமே காவிரி நதிநீர் உரிமை ஆட்சியில் இருந்தது டிஎம்சி இருந்த மாநிலத்துக்கு தண்ணீருக்கு கையேந்திர நிலைமை கொண்டு வந்து விட்டது யாரு இதே காங்கிரஸ் அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி இதே ஐயா கருணாநிதி ஆட்சி ஓட்ட வழக்க அம்மையார் இந்திரா காந்தி அழுத்தத்தில் திரும்ப பெற்ற பெருமகன் நம்ம ஐயாதா ஏன்னா ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தின்னு பயந்துகிட்டு நீங்க திரும்ப பெற்றீங்க அது பிரச்சனை ஆயிடுச்சு இப்போ ஒவ்வொரு பருவத்துக்கும் நாங்க நூத்தி குடு கோடி ஐம்பது கோடி டிஎம்சி கையெழுந்து வந்து இருக்குது தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் மூவாயிரத்து நாலாயிரம் டிஎம்சி எனக்கு தண்ணி போயிடுது நாலாயிரம் டிஎம்சி ஆயிரத்தி ஒண்ணு டிஎம்சி தான் பயன்பாட்டுல இருக்கு மீது எல்லாம் கடல்ல கிடக்கு அந்த நீரை தேக்கி வைக்க துப்பு இல்ல இத்தனை ஆண்டுகள்ல ஆட்சியில் சொல்லுங்க ஆயிரத்தி எண்ணூறு கூட ஒரு ஆயிரம் டிஎம்சியை தேக்கிறதுக்கு நீர் தேக்கத்தை உருவாக்க முடியலைனால ஐயாறு ஏக்கருக்கு ஏர்போர்ட் கட்ட போயிட்டேன் ஐயாறு ஏக்கரில் ஏறிய கட்டுறேன்னு சொல்லி என் மக்கள் இடத்த தரலை என்ன நாங்கள் பொறுப்பதுக்கு எது முக்கியம்னு தெரியல எது வளர்ச்சின்னு தெரியல வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு நாட்டில் கோடிக்கணக்கான மக்களை வளர்ச்சி ஊற்றி பேசுகிறோம் உனக்கு இல்ல ஏன்னால் உனக்கு பசி இந்த நாட்டில் உலகம் முழுமைக்கு இருக்கிற மக்களுக்கு ரெண்டே பிரச்சனை சரிபாதி மக்களுக்கு வயிற நிறைக்கணும் சரிபாதி மக்களுக்கு வயிற குறைக்கணும் பிரச்சனையா இருக்கு நீ எதை பத்தி கவலைப்பட்டிருக்க இருக்க நீ எங்களை கவலைப்பட்டு இருக்க எங்களுக்கு உயிர் இருக்கா இல்ல எங்களுக்கு உணர்வு இருக்கா இல்ல எங்களுக்கு உரிமை இருக்கா இல்ல எங்களுக்கு என்ன இருக்கு ஒரு ஓட்டு இருக்கு அதை பத்தி நீ அது நீங்களும் ஒரு ஓட்டு அதை வாங்குறதுக்கு ஐநூறு ரூபா நோட்ட நீட்டு இவ்வளவுதான் உனக்கு எதை பத்தி கவலை இருந்திருக்குது எல்லா நாடகம்ங்க நாடக தேர்தல் வரும்போது இப்ப தானே நீங்க ரெண்டு தீர்மானத்துல பாத்திருக்கீங்க தம்பி அண்ணன் பாருங்க ரெண்டு தானே பாக்குறீங்க இப்ப அண்ணா என்ன நீட்டு இந்த இதெல்லாம் சரிங்க இன்னும் இன்னும் ஆறு மாசம் இருக்குல்ல இன்னும் பத்து இருபது நாடகம் இருக்கு டிராமாக்கள் இருக்குல்ல அதெல்லாம் அதெல்லாம் அரங்கேறும் அதெல்லாம் பாத்து ரசிச்சுட்டு இருங்க பேர் ஏதாவது கேள்வி அது ஒரு நீங்க இப்ப கேக்குறீங்க எங்க காலத்துக்குள்ள சொல்லுவேன் செத்துட்டு செத்து போன சொல்றது என் தம்பி தங்க வீட்டுல உரிமையோட சொல்லுவேன் நீங்க செத்து மடி தத்துவம்னு பேசுறீங்க அதே நான் என் தம்பி தங்கச்சியிட்ட எங்க பிள்ளைகள்கிட்ட சொன்னா அதை அப்படிதான் பேசுறாரு அது உனக்கு பிரச்சனையா உனக்கு பிரச்சனையா கட்சியில வந்து சொல்றதான் இரு கட்சிக்கே போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற அவனும் முதல்ல அடுப்புலால சேர்த்துக்கணும்ல அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன் அதெல்லாம் வேணாங்க எங்க அண்ணனையா அந்த பாடு படுத்திருக்கியே என்ன என்ன பாடு படுத்தியோ போகட்டுவான் சும்மா செல்றதுதான் செல்லமா செல்றதுதான் திரும்ப திரும்பி சொல்றீங்க உலக நாடுகள் உலகில இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனியாக படையா கட்டி சண்டை ஓட்ட பிள்ளை நான் எனக்கு வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கலாம் என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன் எனக்கு ஒரு தத்துவம் எனக்கு ஒரு கனவு எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்கு எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல் வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் எனக்கு இருக்குது இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தால் அதுவும் இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம் இப்ப வருவாங்களா வர மாட்டாங்க ஏன்னா கூட்டணின் சீட்டு எவ்வளவு நோட்டு எவ்வளவு அது எனக்கிட்ட இல்ல எனக்கிட்ட ரெண்டு பெட்டி நோட்டு பெட்டி சீட்டு பெட்டி ரெண்டு பெட்டி நம்ம இல்ல அதனால அது அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல கேள்வி நல்ல கேள்வி நல்ல கேள்வி ஏதாவது இருந்தா கேள்வி

மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் நாங்க நினைக்கிறோம் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் ஏன்னா இதுவும் மத அளவுச்சிருக்கு அதுவும் மத அளவுச்சிருக்கு ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம் என் ஆறு என் ஏரி என் மலை என் மணல் காடு இதெல்லாம் காப்பாத்தும் நினைக்கிறான் அள்ளி திங்கிற ஆள்களே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளாத்தான் இருக்கு எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம் அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல் அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிடுது நேர்மைக்கு உண்மைக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சம் அதனால நாங்க இங்கேயே தஞ்சம் மக்களோட தஞ்சம் என்னங்கம்மா அவ்வளவுதான் அதை விட்டுருங்க அது ரொம்ப பழைய செய்தி திரும்ப திரும்ப ஒரே இத சொல்லி அது வெறுப்பா இருக்கும் நான் வரல என்னை விட்டுருங்க என்னங்கம்மா இந்த ஆட்டம் எனக்கு வரல விட்டுருங்க இப்போ கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்லு இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு அதுபோக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன அப்புறம் அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது கூட்டணி வச்சு கூட்டணி எதற்காக வைத்தார்கள் மாற்றம் எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சியின் கொள்கை எந்த கட்சியின் ஆட்சி முறையிலிருந்து மாற்றம் இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் ஆட்சியில் இருந்தா மாற்றம் திருப்பி வந்தவங்க எல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் என் போயிருக்கு வந்து ஆதித்தனார் இருந்து ரெண்டு தேர்தல் நின்னா தோற்றவண்ணே கூட்டணி கரைஞ்சே போயிட்டார் கட்சியை போய் சேர்ந்துட்டோம் மாப்போசி நின்று தோத்துட்டா என் முன்னவர்கள் இப்ப எங்க ஐயா எங்க அண்ணங்கள்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியா நின்று நின்றுட்டாங்க இந்த இனத்துல நாங்க தான் தோற்றாலும் பரவாயில்ல தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாது தொடர்ச்சியாக நின்று போரிடுறோம் ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு ஐந்தாவது முறையும் தனித்து நம்பிக்கையோடு மக்களை சந்தித்து தேர்தலில் போட்டியிட போற கட்சி நாம் தமிழர் கட்சி அந்த கட்சி நீங்கள் பாருங்க அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் போயிடும் நீங்கள் வியப்பீங்க எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க நான் நான் வந்து இதுவரை தோற்றுருக்கேன் யாருக்கிட்டேன்னு சொல்லுங்க எங்க அம்மா அப்பாட்ட என் அண்ணன் தம்பிட்ட என் அக்கா தங்கிச்சி எந்த மக்களுக்காக அங்கிருந்து வந்தனோ அந்த மக்களால தோற்கடிக்கப்பட்டிருக்கேன் அது தோல்வின்னு நான் ஏன் என் தோல்வி என்னது இல்லை என் மக்களோடது என் வெற்றியும் எங்களுது இல்லை என் மக்களோடது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி இல்ல நாங்கள் பிறந்த பெருமைமிக்க மிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி அதை நோக்கிதான் நாங்கள் கவனிப்போம் போவோம் அதனால இது நாங்கள் வகுத்து கொண்ட கொள்கை கோட்பாடு ஆண்டுகளாக எங்களுக்கு பகுத்து வகுத்து வச்சுட்டு போன தத்துவ பாதை பயணிக்கிறோம் எங்களுக்கு ஐயா அப்பா மணியரசன் இருக்கிறார் கருத்தியலா களத்தியலில் அவர் பிள்ளைகள் நாங்கள் நிக்கிறோம் புரிதுன்னு நினைக்கிறேன் அதனால அதுல இந்த கூட்டணி போய் பத்து இருபது இடங்கள் இடங்கள் வென்றவர்கள் இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் செய்த சாதனை என்னன்னு சொல்லுங்க நான் வேணா அதே செய்யும் எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது யார் அதே சீட்டு நோட்டு கொடுப்பாங்கன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல இல்ல நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல அரசியல் விடுதலை பெற வந்தவர்கள் நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள் பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்ய வந்தவர்கள் அல்ல அதுல போட்டு குழப்பிக்கிற கூடாது

இந்த அநாகரிக கண்ணியமற்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிறது வந்து வெறும் முழக்கத்தில் அது பேரறிஞர் அண்ணா சொல்லிய கூற்று அது அந்த கட்டுப்பாடு மூணு வார்த்தையில் தான் இருக்கு சுத்தமா அவங்க கிட்ட அநாகரிக அரசியல் அவதூறு அரசியல் பழிவாங்கும் அரசியல் இது மாதிரியான அரசியலின் தொடக்கமே இவர்கள் வந்து அமர்ந்த பிறகுதான் பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அடுத்து யார் அமர்ந்தாரோ அவர்தான் அதை தொடங்கி வைக்கிறார் நன்னிலா நடராஜன் தீப்பொறி ஆறுமுகம் ஐயா ஐயா வெற்றி கொண்டான் இது மாதிரி ஆட்கள் எல்லாம் பொது வழியிலே பேசியதற்கு உங்க பகுதியில் வேணா அனுப்புறேன் அம்மையார் ஜெயலலிதாவை எவ்வளவு இழிவா பெண்களை பேசியது மேடையில் பேசியது இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைதே சாதிக்கு போன்ற ஐயாக்கள் எல்லாம் பேசுறதை நீங்க கேட்கறீங்கன்னு தான் நினைக்கிறீங்க அவர்கள் அவர்கள் சார்புள்ள யூடியூபர்ஸ் யூடியூபர்ல அவங்க பேசுறதெல்லாம் பாருங்க தனிப்பட்ட முறையில் எடுத்தவன அவங்க குடும்பத்தை தான் பேசுறேன் என்னையெல்லாம் வந்து அவ்வளவு தூரம் பேசுறாங்க எனக்கு ஒண்ணு இல்லை என் தாயை பேசுறது உன் தாயை பேசுறது தான் நன்றி நான் பெருமையா போயிருக்கேன் என்ன இப்படி பெத்த தாயை இவ்வளவு வேலமா பேசுறான்னு நினைச்சிருக்கேன் அது யாருன்னு பேர்லாம் நான் சொல்ல வேண்டியது நீங்க கவனிப்பீங்க நீங்க உங்களுக்கு தெரியாது இருக்க சொல்றேன் அதை வந்து அவங்க அனுமதிப்பாங்க அனுமதிப்பாங்க ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகளை கூட்டி வச்சு பேச்சு பயிற்சி அடுத்த தலைமுறைக்கு அரசியல் பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர்கள் எல்லாம் பேரை சொல்லி பாருங்க எப்படிப்பட்ட தலைமுறையை தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சது இவங்களே இவங்களே சகிக்க முடியல இவ இன்னொரு தலைமுறைக்கு வேற கற்பிச்சு கொடுக்குறாங்க இப்படி பேசணும் அப்படி பேசணும் அதுல அதுல ஒவ்வொருத்தரும் அவங்க பேசுறத பொது மேடையில அந்த கட்சி உள்ளரங்குல பேசும்போது அவங்க ரசிப்பாங்க அதுல நீங்க எதை சொல்றீங்க யாரை குறித்து கேட்கறீங்க அதான் அந்த கட்சியின் தலைமைதான் அதை செய்யணும் அதனால அவர் பேசியிருப்பாரு என்னோட தனிப்பட்ட கருத்து அதுக்காக ரொம்ப வருந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் வருந்திருப்பாரு அந்த உண்மையிலேயே நம்ம நம்ம மதிக்கக்கூடிய ஒரு பெரியவர் அவர் வருந்திருப்பாரு அப்புறம் அதுக்கு போல போயிட்டு அதை நீங்க அப்படி பேசிட்டு பேசிட்டு சொல்லிட்டு கொண்டதில்லை இனி வரும் காலங்கள்ல நானும் சரி நீங்களும் சரி எல்லாருமே சரி கொஞ்சம் கண்ணியமா நம்ம பேசணுங்கிறது இது ஒரு படிப்பினை அப்படி எடுத்துக்கிட்டு வேண்டிய ஆளுன்னு ஜனநாயகத்துக்கு வந்து உங்களுக்கு இந்த நாடு வந்து மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு மக்களால் மக்களுக்கான ஆட்சி நிறுவுகிற ஒரு அமைப்பை ஏற்றுக்கொண்ட மக்களாட்சிங்கிறது மக்களுக்கான அதிகாரத்தை மக்களை தானே மக்களாட்சி அப்படி மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி தானே திமுக ஆட்சி அப்ப அந்த மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம் இந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆர் என் ரவிக்கு எப்படி வருது இந்த நாட்டில் ஒரு அமைப்பு இருக்கு மக்களாட்சியின் தலைவர் யாரு குடியரசு தலைவர் குடியரசு தலைவரை மக்கள் தேர்வு செஞ்சாங்களா மக்களாட்சியா குடியாட்சியின் குடிமக்களின் ஆட்சி குடியரசின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்ய முடியாது இந்த அமைப்பு எவ்வளவு தப்பா இருக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்வார்கள் அவர்கள் வசதிக்கு ஏற்ப ஒருவரை அவர்கள் காற்று இடத்தில் கையெழுத்து போடுற ஒருவரை தேர்வு செய்வார்கள் அந்த அமைப்பு அவர் சட்டங்கள் நிறைவேறுது அது நாட்டு மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களும் சட்டங்களும் வரணும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்னா பயப்படுவாங்க மறுபடி மக்களை சந்திக்கும் போது அவன் நம்ம நிராகரிப்பான் என்ற அச்சம் ஆனால் மக்களே சந்திக்காத ஒருவர் உயர்ந்த பதவியில் இருந்து கையெழுத்துடுறார் சட்டத்துக்குன்னா அவன் போட்டா என்ன போல மக்கள் நலன்கிறது கவனத்திலே வராது கருத்திலே இருக்காது அப்படிப்பட்ட முறையில் அவரால் நியமிக்கப்படுகிற ஒரு ஆளுநர் எதுக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு பொறுப்பு எதுக்கு இத்தனை பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு ஆளுநருக்கு சம்பளம் யார் கொடுப்பா மாநில அரசு இந்த வேந்தர்களுக்கு பல்கலைக்கழக வேந்தர்களுக்கு சம்பளம் யார் கொடுப்பா மாநில அரசு அந்த வேந்தர்களை யார் நியமிப்பா மாநில அரசுக்கு இல்லாத உரிமையா அந்த நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது இது எப்படி மக்களாட்சின்னு சொல்ற இது மக்களாட்சி மக்களாட்சிக்கு எதிரான துரோகம் இது ஒரு நியமன உறுப்பினருக்கு எல்லா அதிகாரம் இருக்குன்னு வச்சுக்கிட்டு நீ அங்க போய் போய் போட்டு இதுல கையில் தர முடியாது இதுல அது பட முடியாது ஒரு ஆன்லைன் ரம்மி விளையாட்டு அதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை போட்ட கையெழுத்து போடலையே ஒரு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை அது ஒரு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அது அங்கீகரிக்கலையே அப்ப எது ஒன்றுமே ஆளுநர் தான் இருக்கும்னா அப்ப மக்களாட்சி வரிசையில் நின்று ஒரு நல்லாட்சி கனவோடு வாக்கு செலுத்தின மக்களுக்கு என்ன இருக்குது என்ன இருக்குது அப்ப வெற்று வார்த்தை மக்களாட்சிங்கிறது ஜனநாயகம் என்பது சும்மா வெறும் வார்த்தை அதனால அதெல்லாம் ஏற்க முடியாது அதெல்லாம் தேவையில்லாத நடவடிக்கை அதாவது ஐஎஸ் ஸ்டாலின் சமாளிச்சு ஆட்டங்காத்திட்டு இருக்காங்களா எங்களை ஒரு ஆள் ஏறி உட்கார்ந்த ஒரு நாள் பார்க்க தானே போறீங்க நான் பதில் நல்லா இருக்காது வலுக்கட்டாம எங்களை கூட்டணி ஒண்டி சேர்த்திருச்சுங்கிறது சொல்ல வேண்டியது அந்த கட்சியின் பொதுச்செயலாளர் அவங்க எங்க ஐயா சொல்றாரா எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்களா அந்த கட்சியில இருக்கிற செய்தி தொடர்பாளரோ அல்லது மூத்த தலைவரோ எங்க அண்ணன் ஜெயக்குமாரோ அல்லது எங்கள் ஐயா எஸ்பி வேலுமணியோ எங்கள் ஐயா செங்கோட்டையனோ ஐயா துறை அப்படி யாராவது சொல்கிறாங்களா சொன்னா நம்ம அப்படி ஓ இப்படி இப்போ கட்டாயப்படுத்திட்டாங்களோ அப்படின்னு என்னங்கம்மா தாலியை கட்டும்போது கழுத்தை கழுத்தை காட்டும்போது எந்திரிச்சிருக்கலாம்ல தாலியை கட்டி எல்லாம் போன பிறகு கட்டாயமா தாலியை கட்டிட்டாங்க இப்போ கட்டும்போது என்னப்பா பண்ணிருக்குல்ல அது அது மாதிரி அது இல்லை நீங்களாக ஒரு இதில் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை கூட்டணி சொந்திருக்காங்க உள்ளாட்சி உள்துறை அமைச்சர் ஆகியா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டில் போய் விருந்து இருக்கிறாங்க என்ன தேவை நம்ம இது வந்து எப்படி சொல்றது புரணி வேஸ்ட் கூட புரணி வேஸ்ட் கூட நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அது எங்க சொந்த கட்சி பிரச்சனை பட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எங்க ஐயாவுக்கும் சென்னையாவுக்கும் இருக்கிற பிரச்சனைங்கிறது சின்ன பிரச்சனை அது பேசி தீர்க்கலாம் அப்படி நாட்டுக்கு மக்களுக்கும் அதனால ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுங்க நான் பொறுப்பேற்று எங்க ஐயாட்ட போய் பேசுறேன் இப்படி ஒண்ணும் இல்லாது அது ஒரு சாதாரண மே பதினொன்னு நடக்கிற அந்த மாநாட்டுல எல்லாம் சரியா போயிடும் அதோட அது முடிஞ்சிடும் சும்மா ஏதாவது அதனால ஒரு பிரச்சனை வந்துருமா அதோட அவங்க ரெண்டு வரும் சண்டை போட்டு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா கட்சிக்குள்ள ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் தான் அதுதான் அது பேசி சரி பண்ணி சரி பண்ணிக்கிற முடியும் எதுல இல்ல வாழ்த்து வாழ்த்து செய்தி கொடுத்துருக்குது வாழ்த்து அறிக்கை போடுவோம் நீ வா வாநாட்டுக்குன்னா போவேன் அது எங்க ஐயாவை நீ கட்டாயம் வந்து பங்கேறினா போவேன் அங்கே இருந்து வந்தால் தானே அதனால் எனக்கு ஒன்று அந்த மாநாட்டில் மேடையில் ஏறது இல்லையா பேசுறது இல்லையா எனக்கு ஒன்றும் இல்லை நான் அங்கேதான் இருந்தேன் அது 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 வந்து புதுசொன்னு இல்லை Oscar is always on right track. That is why, Fast Track Taxi, you can download all new Weibo V50E. Crafted for luxury and designed for elegance. Buy now.